ஏற்பட்டிருந்த பொருளாதார நெருக்கடி ஆகியவற்றோடு ஊரடங்கு உத்தரவினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு நெருக்கடிகளுக்கு நடுவிலே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பொறுப்பேற்றிருந்த சூழ்நிலையிலும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியால் ஒருபோதும் தர முடியாது என்று சொல்லப்பட்ட மகளிர் உரிமை தொகை திட்டம் இன்றைக்கு ஒரு கோடியே பதிமூணு லட்சம் பேருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய அந்த திட்டத்தை நாம் இப்போது நிறைவேற்றி வந்திருக்கிறோம். எத்தகைய ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் ஆட்சி பொறுப்பினை ஏற்றோம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அதற்கு முன்பு அதற்கு முன்பு பத்தாண்டு காலம் நடைபெற்ற அதிமுக ஆட்சியினுடைய நிர்வாக சீர்கேடுகளினால் ஏற்பட்டிருந்த நிதி நெருக்கடி, அதே போல அடுத்து வந்த கொரோனா பெருந்தொற்றின் காரணமாக ஏற்பட்டிருந்த பொருளாதார நெருக்கடி ஆகியவற்றோடு ஊரடங்கு உத்தரவினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு நெருக்கடிகளுக்கு நடுவிலே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பொறுப்பேற்றிருந்த சூழ்நிலையிலும் மிக திறமையாக இவற்றை கழக ஆட்சி துவக்கத்திலே சமாளித்ததை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். குறிப்பாக கொரோனா பெருந்தொற்று காலத்திலே நான்காயிரம் ரூபாய் குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கக்கூடிய திட்டத்தையும் அதை இரண்டு தவணையாக நாம் வழங்கியிருக்கிறோம். கட்டணமில்லாத பேருந்துகளை மகளிருக்காக இந்த ஆட்சி வழங்கியிருக்கிறது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியால் ஒருபோதும் தர முடியாது என்று சொல்லப்பட்ட மகளிர் உரிமை தொகை திட்டம் இன்றைக்கு ஒரு கோடியே பதிமூணு லட்சம் பேருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய அந்த திட்டத்தை நாம் இப்போது நிறைவேற்றி வந்திருக்கிறோம். இதற்கு நடுவிலே தமிழ்நாடு இரண்டு மிகப்பெரிய பேரிடர்களை சென்னை மாநகரத்திலும் தென் மாவட்டங்களிலும் சந்தித்திருக்கிறது. அந்த பேரிடர் காலங்களிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகையை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இந்த செய்தியாளர் சந்திப்புக்கு சற்று முன்பு கூட இவ்வளவு கடுமையான நிதி நெருக்கடிகள் சுமைகள் இருந்தபோதிலும் பொங்கல் சிறப்பு பரிசாக ஆயிரம் ரூபாய் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர்கள் அவர்கள் தமிழ்நாடு மக்கள் மனம் மகிழத்தக்க அளவிற்கு வந்திருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு புறம் தமிழ்நாடு அரசு மிக சிறப்பாக கையாண்டு மக்களுக்கு தேவையான உதவிகளை